படுகிறார் வரலாம் அப்படின்னு நான் சொல்றதுக்கு காரணம் வந்து இன்னைக்கு கொரோனா காலத்தில் இன்னும் பெற்றோர்கள் அந்த அச்ச உணர்வு இருந்து கொண்டுதான் இருக்கின்றது. ஆனால் அதற்கான பாடம் என்பதுன்னு பார்த்தீங்கன்னா ஏற்கனவே நம்ம கல்வி தொலைக்காட்சியாக இருந்தாலும் சரி, ஏற்கனவே நம்ம யூடியூப்ல கிட்டத்தட்ட ஒரு 8000 வீடியோஸ் இருக்குன்னு வச்சிருக்கிறதாக இருந்தாலும் சரி, அந்த குழந்தைங்களுக்கு அந்த வார வாரம் நடத்துகின்ற அந்த குவிஸ் காம்படிஷனாக இருந்தாலும், பாடம் ரிலேட்டடாக இருக்கின்ற அசஸ்மெண்ட்டாக இருந்தாலும், அல்லது தேர்வுகளாக இருந்தாலும் பார்த்தீங்கன்னா அங்கங்கே கிளாஸ் ஒவ்வொரு கிளாஸ்ல நடந்துக்கிட்டு தான் இருக்குது. அதை தனியாக நம்ம அசஸ்மெண்ட் தான் இது. இதற்கு காரணம் என்னன்னா, இப்போ நீங்கள் நிருபர் நல்லா கேட்ட மாதிரி பள்ளிக்கூடத்துக்கு வரவங்க வரட்டும் அப்படிங்கிறதா அவங்களாம் படிக்காமல் இருந்துருவாங்கிற அர்த்தம் கிடையாது. பள்ளிக்கூடத்துக்கு வரலன்னா உங்களுக்கு எப்படி பாடம் சொல்லி தரும்னு எங்களுக்கு தெரியுங்கிறதுக்காக தான் நான் அதை சொன்னேன். அச்ச உணர்வு காரணமாக நம்முடைய பெற்றோர்களுக்கு இன்னும் அந்த விழிப்புணர்வு வர வேண்டும் என்பதற்காக அதை நாங்கள் சொன்னோம். நிறைய பேர் கேட்டது, ஏன் 1ஆம் தேதி திறக்கிறீங்க, 4ஆம் தேதி தீபாவளி இருக்கு, அதை முடிச்சு கூட திறக்கலாம்னு கேட்டதுக்கு நான் சொன்ன பதில் அந்த பதில் 1ஆம் தேதி திறக்க வைக்கிறது என்பது, அது குறிப்பாக 1வதுலேருந்து 8ஆம் வகுப்பு வரைக்கும் திறக்க வைக்கிறோம் என்கின்றதுக்கு முக்கிய காரணம் அந்த டிசிப்ளின் கொண்டு வரணும். குழந்தைங்க 8 மணிக்கு எந்திரிக்கணும், யூனிஃபார்ம் அணியணும், வெளியில் நம்ம பள்ளிக்கூடத்துக்கு வரணும். ஏன்னா வெறும் 4 சுவர்லேயே கிட்டத்தட்ட இந்த 2 வருஷமா இருக்கின்ற அந்த குழந்தைங்களுக்கு மனதளவில் அவர்களுக்கு என்று பல பாதிப்புகள் இருக்கின்றது. அதான் WHO சார்ந்திருக்கின்ற சீனியர் சயின்டிஸ்ட் சௌமியா சுவாமிநாதன் அவர்கள் சொல்லும்போது, கொரோனா தொற்றை காட்டிலும் இந்த மனதளவில் குழந்தைகள் இந்த 2 வருஷம் பள்ளிக்கூடம் போகாமல் இருக்கின்ற தொற்று தான் மிகப்பெரிய தொற்று, அதான் மிகப்பெரிய சேலஞ்சா இருக்க போதுன்னு கூட சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இந்த கருத்தின் அடிப்படையில் தான் நம்முடைய மாண்பு முதலமைச்சர் அவர்கள் நவம்பர் 1லிருந்து உடனடியாக 1ஆம் வகுப்பு 8ஆம் வகுப்பு திறக்க வேண்டும் என்ற உத்தரவை பிறப்பித்திருக்கிறார்.
அப்ப எக்ஸாம் பேட்டர்ன்ல ஏதாவது மாற்றம் கொண்டு வருவீங்களா?
எக்ஸாம் பேட்டர்ன்ல இது வரைக்கும் எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. ஏன்னா ஏற்கனவே நம்ம சிலபஸ் குறைச்சிருக்கிறோம். ஒவ்வொரு வகுப்புக்கு தகுந்தாற்போல் 35% கிட்டத்தட்ட ஒரு 55% வரைக்கும் சிலபஸ் குறைக்கப்பட்டிருக்கின்றது. கண்டிப்பா நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் குவார்டர்லி ஆஃபர் இப்போ உடனே நம்ம நடத்த முடியாது என்று சொன்னாலும் டிசம்பர் மாதம் ஒரு மாடல் எக்ஸாம் மாதிரி, ஏன்னா அதுலேருந்து ஒரு 3 மாசத்துல பார்த்தீங்கன்னா போர்டு எக்ஸாம் ஆரம்பிச்சிருவோம். ஸோ டிசம்பர் மாதம் அதுக்கான ஒரு மாடல் எக்ஸாம், அது டிசம்பர் ஜனவரி பிப்ரவரி மாசம் மாசமே அதை நடத்தணும் அப்படிங்கிற ஒரு முடிவில் தான் இன்றைக்கு நம்முடைய பள்ளிக்கல்வித்துறை இருக்கின்றது. அப்பதான் அந்த போர்டு எக்ஸாம் போகும்போது அந்த குழந்தைங்களுக்கான அந்த ஃபியர் இல்லாமல் அந்த எக்ஸாம் அட்டன் பண்ண முடியும் என்பதற்காக அந்த ஏற்பாடு செய்திருக்கோம்.
சரி, ஊர்ப்புற நூலகர்களுக்கு வந்து 8000 ரூபாய் கன்சல்டேட் பேல இருக்காங்க, அவங்கள தரம் உயர்த்துறது ஏதாவது நடவடிக்கை?
ஏற்கனவே அதற்கான கோரிக்கைகள் பல இடங்கள் நான் எங்கெல்லாம் இன்ஸ்பெக்ஷன் போறோமோ அந்த நூலகத்தை இன்ஸ்பெக்ட் பண்ற அந்த பழக்கம் எனக்கு உண்டு. அந்த வகையில தான் நம்ம அண்ணா நூற்றாண்டு லைப்ரரியிலையும் பார்த்தீங்கன்னா இதே கோரிக்கை வைத்திருக்கிறார். டிபார்ட்மெண்ட் அதை நாங்கள் கொடுத்துருக்கிறோம். சிஎம் ஆஃபீஸ் அதுக்கு உரிய பதில் வரும்.
Thank you.
சிஏல வந்து அலுவலர் மொழியா ஹிந்தி வந்து நிறைவேற்றல வந்து பண்ணணும்னு சொல்லி அறிவிச்சிருக்காரு. அதை எப்படி பாக்குறீங்க?
எதுல சிபிஎஸ்சி
சிஏ சொல்ற தணிக்கை இந்தி அந்த இதுல வந்து இந்தி மொழி வந்து அலுவலர் மொழியா இருக்குன்னு சொல்லி அதை நிறுவனம்.
இல்லை, இது என்னன்னா இப்போ நீங்க இப்போ சொல்றது வந்து ஹையர் எஜுகேஷன் போகுது. பட் இருந்தாலும் எங்களுடைய கருத்து அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த சிபிஎஸ்சிலே பார்த்தீங்கன்னா இந்த மைனர் லாங்குவேஜ் மேஜர் லாங்குவேஜ் அப்படின்னு எல்லாம் அவங்க அறிவிப்புலாம் வந்திருக்கு. அதெல்லாம் வந்து இது தேவையில்லாத விஷயம் இன்னைக்கு அவங்க கொண்டு வரது. அதில் பார்த்தீங்கன்னா ஹோம் சயின்ஸ் அப்படிங்கிறது வந்து மேஜர் லாங்குவேஜ் கொண்டு வராங்க. ஏன்னா கேக் செய்யறது எப்படி, இந்த பேக்கரி பண்றது, இதெல்லாம் வந்து மேஜரா. நம்முடைய தமிழ் லாங்குவேஜ் நமக்கு வாழ்வாதாரமா இருக்கிற தமிழ் லாங்குவேஜ் மைனர் லாங்குவேஜா. ஸோ இதெல்லாம் கண்டிப்பாக இது தேவையில்லாத ஒரு விஷயத்தை ஒன்றிய அரசாங்கம் எடுக்குது என்பதுதான் எங்களுடைய கருத்தாக இருக்கிறது.